வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஜெ.ஆர்.பவுண்டேஷன் சார்பில் பொதுமக்களுக்கு இலவச கண் கண்ணாடி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜெ.ஆர்.பவுண்டேஷன் நிறுவனர் ஜே ரவி பிறந்தநாள் விழா மற்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கடந்த மாதம் 16ஆம் தேதி கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்நிலையில் இந்த முகாமில் கலந்து கொண்ட 73 பேருக்கு இலவச கண் கண்ணாடி வழங்கும் நிகழ்ச்சி இன்று மாலை திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையத்தில் உள்ள ஜெ.ஆர்.பவுண்டேஷன் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஜெ.ஆர்.பவுண்டேஷன் நிறுவனர் ஜே ரவி தலைமை தாங்கினார். முன்னாள் மாவட்ட செயலாளர் ஸ்ரீதர் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக பொருளாதார பிரிவு மாநில செயலாளர் டி மகாலட்சுமி கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு மூக்கு கண்ணாடிகளை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் மூத்த நிர்வாகி எம்.எஸ். பிரபாகரன், முன்னாள் மாவட்ட செயலாளர் கும்மிடிப்பூண்டி நாகராஜ், முன்னாள் மண்டல பொதுச் செயலாளர் சண்முகநாதன், மூத்த நிர்வாகி கும்மிடிப்பூண்டி வேந்தன், பொன்னேரி ராஜு, வெங்கடேசன், நாகமணி, சீனிவாசன், கோகுலகிருஷ்ணன், ரவி, தங்கமணி, ஜெகதீஷ், எல்லாபுரம் ஒன்றியம் ரகு, நெல்சன், முத்துவேல், சுதாகர், சரத், பாபுஜி, பார்த்தசாரதி, முனுசாமி, சரண், மணிகண்டன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் முன்னாள் மாவட்ட அமைப்பு செயலாளர் ஆர். சுரேஷ் அனைவருக்கும் நன்றி கூறினார்.